வணக்கம். இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு செய்தி, அதாவது நம்ம மாவீரர்கள் திராவிட மாடல் ஆட்சியினுடைய மந்திரி வந்து சனாதனத்தை கொசு ஒழிப்பு மாதிரி ஒழிப்பும் பாஞ்சிட்டு ஊருக்கு ஊர் அவங்க மேலே கேஸ் போட்டு விட்டாங்க, இந்த ஆள் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி. அது அவதூறு வழக்கு. அதையெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு ஒரே இதாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணி அபிஷேக் மனு சிங்வி, ஒரு மிகப்பெரிய லீடிங் லாயர், அவர் காங்கிரஸ் லீடர் வேறு. அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் மற்ற இடத்துல கேஸை விசாரிக்கக்கூடாதுங்கிற மாதிரி கேஸ் போட்டு பண்ணும்போது கோர்ட்டு பயங்கரமான கண்டனம். ஒரு மந்திரி அந்த அமைச்சராக இருந்துக்கிட்டு அந்த பேச்சுரிமை இந்த அளவுக்கு எப்படி நீ மிஸ்யூஸ் பண்ணலாம், அதாவது மிஸ்யூஸ்னால் என்ன சொல்கிறாங்கன்னா துஷ்பிரயோகம். உங்களுக்கு இதனுடைய என்ன பேசுகிறீங்கன்னு உங்களுக்கு அர்த்தம் தெரியும், அதனுடைய விளைவுகள் தெரியாமல் எப்படி பேச முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதனுடைய விளைவுகளை சந்திச்சு தான் ஆகணுங்கிற மாதிரிலாம் கோர்ட்டு சொல்லிடுச்சு. அதனால் நீங்கள் அந்தந்த ஹைகோர்ட்டில் போய் கேஸை போட்டுக்கோங்க, இங்கே வர முடியாதுங்கிற மாதிரி அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் வந்து கொஞ்சம் கோபமாகவே சொன்னதாக செய்தி. அப்போ அபிஷேக் மனு சிங்வி வந்து இந்த ரிப அர்ணாப் கோஸ் கோஸ்வாமி கேஸ் ஒன்று மகாராஷ்டிராவில் மாற்றி மாற்றி அந்த ஆளுக்கு அகேன்ஸ்டாக ஊர் பூரா கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதை அவரை இம்சை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு எல்லா கேஸையும் சுப்ரீம் கோர்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விசாரித்தாங்க. அந்த மாதிரி கேஸுகளை உதாரணம் சொல்லி நாங்கள் எல்லா இடத்துலையும் போய் எங்களுக்கு அதை வந்து இம்சை, அதாவது பெர்சிக்யூஷன், ப்ராசிக்யூஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அது எங்களுக்கு பெர்சிக்யூஷன் ஆயிரும்னா இட அந்த கஷ்டங்கள், அந்த கஷ்டங்களை நான் அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் அதை கொண்டு வந்து இது பண்ணணுங்கிற மாதிரி அபிஷேக் மனு சிங் கேட்குறாரு. சரின்னு சொல்லிட்டு அடுத்த வாரத்துக்கு அந்த கேஸை வந்து லிஸ்டிங்க்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. இவர் மாவீரர், இந்த திராவிட மாடல் மாவீரர்கள்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இவங்க பேச்சு இது பேசியே தமிழ்நாட்டை குட்டிச்சோறானாங்கிறது அந்த காலத்துல நமக்கு தெரியும். வரும் வாரிசுகளும் அப்படியே இருக்கிறார்கள், வாரிசு அரசியல் தானே, அப்படி தான் இருப்பாங்க. சரி, இன்னொரு முக்கியமான சுப்ரீம் கோர்ட் கேஸு, அது தொண்ணூற்றி எட்டில் நரசிம்மராவ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் போடுறதுக்கு முயற்சி பண்ணி அதுக்கு நிறையா வேலை நடந்துச்சு. அதுக்கு லஞ்சம்லாம் கொடுத்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணுறதுக்கு செய்தாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு. அப்போது அது ஒரு அரசியலமைப்பு சட்ட பெஞ்ச், அதாவது கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச், ஃபைவ் ஜட்ஜ், அஞ்சு நீதிபதிகள் கொண்ட இதுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அதை எப்படி பிரித்து விட்டாங்கன்னா ரொம்ப அபத்தமாக இருந்தது. சுப்ரீம் கோர்ட் பெரிய லெவல்லே இந்த மாதிரி தவறு நடக்குமான்னு நினைக்கிற அளவுக்குலாம் அப்போ அந்த தீர்ப்பு இருந்தது. தீர்ப்பினுடைய சாராம்சம் என்னென்னா, லஞ்சம் வாங்கி ஓட்டு போட்டவங்க வந்து அவங்க பார்லிமெண்ட்டில் ஓட்டு போட்டதுனால அவங்களுக்கு இம்யூனிட்டி, அதாவது பாதுகாப்பு வருது, அதனால் எதுக்காக ஓட்டு போட்டாங்கன்னு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சம் வாங்கிட்டு ஓட்டு போடாதவங்களை மட்டும் ப்ராசிக்யூட் அவங்க மேலே கேஸ் நடத்தலாங்கிற மாதிரி கோர்ட் சொல்லுச்சு. ரொம்ப அபத்தமானது. அதாவது அவங்க எடுத்துக்கிட்ட சட்ட சரத்து வந்து பாராளுமன்றத்திலேயோ அசம்பிளிலேயோ, அதாவது சட்டசபையோ அல்லது பாராளுமன்றத்திலேயோ இந்த உறுப்பினர்கள் பேசுவது, அது ஏதாவது ஒரு தீர்மானத்துக்கு ஓட்டு போடுறது எதுவாக இருந்தாலும் அது சம்பந்தமாக வெளியே யாரும் கேள்வி கேட்க முடியாது, அதை பற்றி கோர்ட்டில் கேஸ் போட முடியாதுன்னு ஒரு இம்யூனிட்டி இருக்குது. எதுக்காகனா நாளைக்கு இவங்க எங்களுக்கு விரோதமாக ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி அவங்களை சிரமப்படுத்தக்கூடாதுங்கிறக்காக அந்த பாதுகாப்பு இருக்குது. அந்த பாதுகாப்பு வந்து அவங்க எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் தைரியமாக நாட்டு மக்களுக்காக செய்ய வேண்டிய காரியத்துக்காக இந்த பாராளுமன்றத்திலேயோ அல்லது சட்டசபையிலையோ ஓட்டு போடுறதுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உள்ள அந்த இம்யூனிட்டி, அந்த பாதுகாப்பு. ஆனால் குற்றவியல் செயலை செய்துட்டு அதுவும் இதில் வராதுன்னு எடுக்கிறதே தப்பு. லஞ்சம் வாங்குறது வந்து கிரிமினல் அஃபென்ஸ். ஸோ அது வந்து தண்டிக்கப்பட வேண்டியது. அதை வந்து இப்போ நிவர்த்தி பண்ணியிருக்காங்க. இவர் இப்போ உள்ள ஒய்வி சந்திரசூட தலைமை நீதிபதியினுடைய தலைமையில் ஏழு நீதிபதி கொண்ட பெஞ்சு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்கள் லஞ்சம் வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த இம்யூனிட்டி, அதாவது அவங்கள கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா லஞ்சம் வாங்குறது வந்து குற்றச்செயல். அதை செஞ்சுட்டு அதனால் ஓட்டு போட்டதுனால அவங்க கேள்வி கேட்கணும்னு பொருந்தாது, தப்பு அப்படின்னு சொல்லி அந்த சட்ட நடைமுறையை வந்து இந்த சட்டப்பிரிவு நூற்றி அஞ்சு படி இவங்களுக்கு விலக்கு கொடுக்கணுங்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி தொண்ணூற்றி எட்டில் தவறான தீர்ப்பை இப்போது சரி சரி செய்துள்ளார்கள். இது மிகவும் வரவேற்கத்தக்க தீர்ப்பு. இது கோர்ட்டில் இன்றைக்கி நடந்த முக்கியமான சம்பவங்கள். ரொம்ப விசித்திரமான ஒரு செய்தியை பார்த்தேன். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் புதுசாக வந்து செல்வ பெருந்தகைன்னு சொல்லி அவர் உண்மையிலே மிகப்பெரிய நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதியாக மாறிட்டாருங்கிற சந்தேகமே கிடையாது. ஒரு திமுகவில் வந்து முக்கியஸ்தராக, அதாவது பொறுப்பில் இருந்த ஜாஃபர் சா ஜா சாதிக்குன்னு சொல்லி ஒரு மனிதர் இந்த ட்ரக்கு, அதாவது போதைப் பொருள் கடத்தல் இதில் வந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபான்னு சொல்லி அவங்க சந்தேகப்படுறாங்க. அது டெல்லியில் அவங்க கடத்துறதில் பிடிச்சது.
பிடிச்ச மூணு பேர் வந்து சென்னை விழுப்புரத்தில் உள்ளவங்க. அவங்கள வச்சு இப்போ மிச்ச மீதிலாம் அவன் வந்து இது யார் சம்மந்தப்பட்டாங்கன்னா இது நடத்துறது வந்து ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லி திமுகவில் முக்கியஸ்தர் வேறு. அதனால் தப்பிச்சு ஓடி ஒழிஞ்சிட்டாருன்னு வைங்களேன். அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. திமுக விவரமாக உடனே கட்சி விட்டு அவரை நீக்கிட்டோம்னு சொல்லி, ஏன்னா இவ இந்த ஆளை வச்சு பணம் எடுத்துருக்கிறாங்க. திமுகவுடைய முக்கியஸ்தர் மட்டுமல்ல, பல அரசியல் கட்சி தலைவர்கள், பல சினிமா நடிகர்கள் இந்த ஆளோட தொடர்பில் இருக்கிறாங்கிறது இனி விசாரித்தா தான் தெரியும். அது ஒரு நியாயமான தொழில்முறை தொடர்பாக இல்லை இந்த திருட்டுத்தனத்துலேயும் அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்களா, அதாவது இந்த போதை பொருள் கடத்தல் இதில் எதுவும் நேரடியாகவோ இல்லை மறைமுகமாக சம்மந்தப்பட்டிருக்காங்களாங்கிறது இனி விசாரணையில் தெரிய வரும். இது ஒரு வகை கிடையாது. திமுக வந்து இப்போதைக்கு அவரை கட்சியை விட்டு வெளியேற்றிட்டோம்னா தப்பிச்சிடணும் வைங்க. அப்படி இல்லை, விசாரணையில் தான் என்ன நடக்குன்னு தெரிய வரும். ஆனால் இந்த செல்வ பெருந்தகை இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தலை வந்து கண்டிக்கிறேன்னு சொன்னால் அவர் கெட்டிக்காரரு. இப்படி நடக்கிறத வந்து மத்திய உளவுத்துறை தடுக்க தவறிவிட்டது. குற்றம் பண்ணுறது இவங்க கூட்டணி கட்சிக்காரங்க. என்ன இவர் ஸ்டேட்மெண்ட் விடுறது வந்து உளவுத்துறை தவறி விட்டது. பிடிச்சிருக்காங்களா அவங்க? இனி மாட்டுவாங்க, யார் யார் மாட்டுவாங்கன்னு தெரியும். இந்த அளவுக்கு ஒரு கட்சி, அது தேசிய கட்சி மாநில தலைவராக இருந்துக்கிட்டு காமராஜ் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் அலங்கரித்த அந்த தலைவர் பதவியில் இப்படி ஒரு தலைவர்களும் இருக்கிறார்கள் என்பது காங்கிரஸுக்கு வந்த துரதிர்ஷ்டம். காங்கிரஸ் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் நல்ல தலைவர்கள் இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஆட்கள் இருப்பது காங்கிரஸுக்கும் நல்லதில்லை, நாட்டுக்கும் நல்லதில்லை. நியாயமாக வந்து பேசுகிறது வந்து இந்த கேஸ் வந்து போலீஸ் நல்லபடியாக விசாரிக்கும், கரெக்டாக விசாரித்து அதனுடைய யார் யார் சம்மந்தப்பட எல்லாரையும் வந்து சட்டத்தின் முன் நிறுத்தணும்னு சொல்லியிருந்தால் அவர் கெட்டிக்காரரு. இதை நடக்க விடாமல் தடு தடுக்கிறதுல வந்து மத்திய உணவு உளவுத்துறை தோற்று போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறால வந்து தப்பு பண்ணியிருக்காது இவன் கூட்டணி காட்சிக்காரங்க. இது என்ன பேசுகிறது? இவ்வளவு கிறுக்குத்தனமாக பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது? இது ஒரு கேஸு. சீமான், நாம் தமிழர் கட்சி, அவர் கத்தி கத்தி பேசிட்டு சரியாக பேசுகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கே பேசினாலும் ஓவராக கத்திக்கிட்டு இருப்பார். அவருடைய விவசாய சின்னம் அது எனக்கு கொடுக்காம எடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பிஜேபியினுடைய சதி, அண்ணாமலையுடைய சதி அதுன்னு சொல்லி இதுதான் உளறலுடைய உச்சகட்டம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், அதாவது ரிகக்னைஸ்டு பார்ட்டிஸ், அதுக்கு என்னென்னா குறைஞ்சது ஆறு சதம் ஓட்டு இருக்கணும். ஒரு மாநிலத்தில் ரெண்டு எம்எல்ஏ, அதாவது சட்டமன்ற உறுப்பினர் இருக்கணும், இல்லைன்னா பாராளுமன்ற ஒன்றாவது இருக்கணும். சில கணக்குகள் இருக்குது. அப்படி இருந்தால் அந்த கட்சி ஆட்டோமேட்டிக்காக ரெகக்னேஷனில் இருக்கும். அவங்களுடைய சின்னம் அது என்ன சின்னத்தில் அவங்க வச்சுருக்கிறாங்களோ அது அவங்களுக்கே இருக்கும். அது திருப்பி கேட்கணும், ஆட்டோமேட்டிக்காக அவங்க வேண்டாம்னு சொல்கிற வரைக்கும் அவங்களுக்கு தான் இருக்கும். இது சட்டம். இவ்வளவு காலம் தேர்தலில் இப்போ ஒரு மூணு தேர்தலுக்கு மேலே மூணு நாலு தேர்தல் இருக்கான்னு நினைக்கிறேன்.
இது கூட தெரியாமல் சரி அந்த அங்கீகாரம் அடையிறதுக்கு முன்னாடி வேணும்னா முன்கூட்டியே அப்ளை பண்ண, எனக்கு நான் போன தடவை இதை வச்சுருந்தா அதே கொடுங்க, இல்லைன்னா சுயேட்சை கணக்கில் தான் வரும். எது இருக்கோ அதில் லாட் போட்டு ட்ரா போட்டு இதை எடுத்துக்கோன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம எனக்கு கிளாஷஸ் எனக்கு ஒன்று கேட்குறாங்க, அது வேறு ஒருத்தர் கேட்டாங்கன்னா ட்ராயல் ஆஃப் லாட் சீட்டு குலுக்கி போட்டு எது வருதுன்னா அதுதான் சிஸ்டம். சரி, இப்போ இவங்க அந்த சிஸ்டத்தில் இருக்கிறவங்க பட் முன்கூட்டி ஏற்கனவே தேர்தலில் இருந்தவங்க அங்கீகரிக்கப்படலை அப்படின்னா அவங்க அதை கரெக்டான எப்போ வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லுதோ அப்போ வந்து அப்ளை பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அது இருக்கும். அப்போ வந்து இவங்க சென்னை வெள்ளத்தில் பிஸியாக இருந்தார், அதனால் அவர் அப்ளை பண்ணுறதுக்கு மறந்துட்டார். அப்போது தப்பு அவர் தப்பு. இவர் சீமான் ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்கிறாரு, அவர் தான் விவசாய சின்னம் வச்சுருந்தார், அவருக்கு உடனே நம்ம அவர் கேட்கல, இருந்தாலும் நீங்கள் என்ன ஏன் கேட்கல, நீங்கள் உடனே அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்கன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் தேடியே வருவாங்க. பைத்தியக்காரத்தனமான வாதம். இந்த ஆள் வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறாரு. அவன் சொன்னா, நீ ஒரு தேர்தல் ஒரு தேர்தலை இத்தனை தடவை நின்றுருக்க, உனக்கு இது கூட தெரியாதான்னு கேட்டு டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க. நீ கேட்குறதே நியாயம் இல்லை, எலெக்ஷன் கமிஷன் செய்தது சரி அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க. அது மட்டும் இல்லை, அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது அந்த கேள்வி. இவ்வளோ காலம் இருக்கேன் இன்னும் அங்கீகார அளவுக்கு உனக்கு மக்கள் செல்வாக்கே இல்லையேன்னு கேட்டுக்கிறாங்க. அது நியாயமான கேள்வி. என் மனசில் உள்ளதெல்லாம் அந்த துண்டு துக்குடா கட்சிகள் இருக்கிறது நம்ம நாட்டுக்கு நல்லது இல்லைன்னு நினைக்கிறவன். எனிவே அது சட்டத்தில் இடம் இருக்கிறதுனால எல்லாரும் நாலு பேர் இருந்தால் கூட கட்சின்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ முந்தா நாள் ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி விஜய்னு ஒருத்தர், அதுக்கு முன்னாடி கமலஹாசன். இவங்கெல்லாம் வந்து நாட்டுக்கு என்னத்தை கிழிப்பாங்க நமக்கு தெரியும். அவங்க தோல்விங்கிறது நம்ம ஜனநாயகம், மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணம். இது இது பத்தாது. தமிழ்நாட்டு மக்கள் உணர வேண்டும். காமராஜ் தலைமையிலான காங்கிரஸ் கட்சி தோற்கடித்த நாம் அதன் பலனை இன்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தேசிய கட்சிகள் வர வேண்டும். இப்போதைக்கு காங்கிரஸ் அதற்கு தகுதியாக இல்லை. காங்கிரஸ் தலைமை மாற வேண்டும். அப்போது காங்கிரஸ் தழைக்க வேண்டும். இப்போதைக்கு பிஜேபி நியாயமான கட்சியாக எனக்கு தோன்றுகிறது. அவர்களை ஆட்சி தொடர வேண்டும். இன்னொரு கேஸ் பார்த்தேன். திமுக வந்து ரெண்டு விஷயம் ரெண்டு பார்த்தோம். இந்த குலசேகரப்பட்டினத்தில் இப்போ ராக்கெட் லான்ச்சிங் இது இஸ்ரோலேருந்து, அதாவது இது செய்திகளில் என்ன வருதுன்னா, அந்த காலத்தில் ஸ்ரீஹரிகோட்டா வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அந்த ராக்கெட் லான்ச்சிங் இது உருவாக்குறதுக்கு இங்கே, ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் இடம் கொடுக்கணும், அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது. இவங்க சென்ட்ரல் டிசைட் பண்ணாங்கனாலுமே ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து இடம் அவங்க வாங்கி கொடுக்கணும், இல்லை இருக்கிறத கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்கும். அது கூப்பிட்டதாகவும் அவர் அண்ணா காலத்தில் அண்ணா அட்டன் பண்ண முடியாமல் அவருடைய மந்திரி மதியழகன்னு ஏதோ பத்திரிகையில் படித்தேன். எனக்கு நம்ம நம்ம அந்த காலத்தில் சின்ன பையன் குழந்தைகளாக இருந்தப்போ தெரியாது. பட் இது செய்தியை வந்து திமுக மறுப்பு சொல்லலை, அதை நான் பார்க்குறேன்.
அவர் அங்கே போய் சரியான முறையில் நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லி பொறுப்பாக நடந்துக்காதனால அவங்க தமிழ்நாட்டுக்கு வராமல் ஆந்திராவுக்கு போயிடுச்சுங்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க. தமிழ்நாட்டுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வருவதற்கு காமராஜரை போன்ற தலைவர் ஒருவர் இல்லை என்பது தான் உண்டு. இவங்க ஏதாவது திட்டம்னா அவங்களுக்கு என்ன பலன் இருக்குது, அவங்க எவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு தான் கவனம் பார்க்குறாங்களே ஒழிய உண்மையிலே மக்கள் நலத்துக்காக செய்கிறாங்கன்னு எந்த காலத்துலேயும் இல்லை. திமுக வந்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் பாடின மாதிரி மக்கள் நலம் மக்கள் நலம் என்று பேசுவார், தம் மக்கள் நலம் ஒன்றே மனதில் வைப்பார். இதுதான் அவங்களுடைய நடைமுறைகள். ஏன்னா ஊழலை ஆரம்பித்து வைத்து அதை பெரிய லெவலுக்கு கொண்டு வந்தது திமுகவும், அதன் அதன் பின்பு அதிமுகவும். ஜெயலலிதா காலத்தில் மிக அதிகமான ஊழல் நடந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. சரி, இப்போ குலசேகரப்பட்டினத்தில் இவ்வளோ காலம் கழித்து கொண்டு வர்றாங்க. இவங்க எப்பயுமே ஸ்டிக்கர் ஒட்டுற பார்ட்டி தானே. சென்னை வெள்ளம் ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் வெள்ளம் வரையில் அந்த மக்களுக்கு உதவி பொருட்கள் வர்றதில்ல இவங்க கட்சிக்காரங்க வழி வழியில் மறித்து வண்டியை மறித்து இவங்க அதிமுக எட்டு லட்சம் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. அதே தவறை திமுகவும் செய்தது. இது இவங்க பிழப்பே அதுதான். ஒரு மத்திய சர்க்கார் ஒரு திட்டம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா அது தகவல் தெரிஞ்சிருச்சுன்னா உடனே இவர் கருணாநிதி வந்து அந்த காலத்தில் பண்ணுவார், வேகமாக அதை நான் இதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி. ஏன்னா இவர் சொன்னதுனால தான் வந்தேன்னு காட்டுறதுக்கு. மற்ற நேரம்லாம் பாய வேண்டாம். இவங்க ஆட்சியில் இருக்கையில், கூட்டணி ஆட்சியில் இருக்கையில் எதையும் செய்ய வேண்டாம். அங்கே இந்த கொள்ளையடிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பார்க்குறத தவிர, ஏன்னா எனக்கு கம்யூனிகேஷன் மினிஸ்டர் தான் வேணும்னு போய் சண்டை போட்டு வாங்கினார். மக்களுக்கு தேவையானதுன்னு பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு திட்டம் வருதுன்னா நம்ம கேட்டதுனால வந்து காட்டுறதுக்கு ஒரு ட்ராமா போடுவாங்க. அதே வேலையை கனிமொழி அம்மாவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன். குலசேகரப்பட்டினம் நாங்கள் நாங்கள் கேட்டோம், இவர் கேட்டார், இருபத்தஞ்சி வருஷமாக கேட்டுக்கிட்டாங்க, விட்டுட்டாங்க, கோட்டை விட்டாங்க. இப்போ இவங்க மத்திய அரசு கொண்டு வராங்க. மத்திய அரசு கொண்டு வர்றதுனால அவர் தனிப்பட்டவர் இல்லை, தமிழ்நாட்டுக்கு இன்னொரு முன்னேற்றம் அது. அதை அதை வந்து அவர் பாராட்டு விழா அனிதா ராதாகிருஷ்ணன் போடணும்னு சொல்லி சைனாவினுடைய ராக்கெட் கொடியெல்லாம் போட்டாங்கன்னு குற்றச்சாட்டு. அந்த அளவுக்கு கவனக்குறைவு அல்லது அதாவது ஒரு நல்லது நடக்கல பேரை வாங்கணும், ஆனால் அதை யோசித்து கரெக்டாக செய்யணுங்கிற புத்தி கூட இல்லை. அதுதான் அவங்களுடைய புத்தியினுடைய தன்மை. இதை அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். இல்லை இவங்க இயல்பாகவே நம்ம இந்திய அரசுனா கொஞ்சம் இவங்களுக்கு மண்டையில் கொஞ்சம் கோளாறு தான் இருக்கும். அது உதாரணம் என்னென்னா, கருணாநிதி ஒரு உதாரணம் சொல்லலாம். ஐபிகேஎஃப் அமைதிப்படை வந்து இலங்கையில் போய் அந்த விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் உள்ள சண்டை அதை நிறுத்துறதுக்காக இப்போ ராஜீவ்காந்தி காலத்தில் அனுப்பியிருந்தாங்க. இவங்க போய் சண்டையை முடிஞ்ச அளவுக்கு நிறுத்தி தான் வச்சாங்க. பட்டு விடுதலை புலிகள் அந்த என்ன தீர்மானம் போட்டு ஒப்பந்தம் போட்டாங்களோ அதை மீறி திருப்பி ஆயுதத்தை எடுத்துகிட்டு அவங்க சண்டை பண்ணாங்க. அவங்கள ஒடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதில் பாதிப்புகள் இருந்தது. தமிழ் மக்களுக்கு பாதிப்புகள் கட்டாயம் இருந்தது இருந்தது இல்லைன்னு சொல்ல. அதை வந்து நம்மளுடைய இந்திய அமைதிப்படை மேலே குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமில்லை. அதற்கு காரணம் வந்து விடுதலை புலிகள். அந்த ஒப்பந்தம்லாம் முடிஞ்சு அவங்க திரும்பி வரையில் எங்கள் மக்களை கொன்னதுனால நான் இந்த இராணுவத்தை வரவேற்க போக மாட்டேன்னு பெருமையாக பேசின மகான் கருணாநிதி அவங்களுடைய கட்சிக்காரங்க தானே. அவன் சைனாவை போடுறது வந்து இது அறியாமல் ஏற்பட்ட தவறாக தெரியாமல் வந்துருச்சுன்னு இப்போ சொல்கிறாங்க. இவங்க மேலே நம்பிக்கை தான் நமக்கு வரமாட்டேங்க, இருக்கட்டும். இந்த மாதிரி தவறுகள்ங்கிறது வந்து அவசரம். எதில் அவசரம்னா, ஒரு நல்லது நடக்க நம்ம செய்யலை, யாராவது செய்ததை வந்து நான் தான் செஞ்சோன்னு காட்டுறதுக்கு அவசரம், என்னன்னே பார்க்காம. இது ஒன்று. இன்னொரு செய்தி பார்த்தேன், ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடு சென்னைன்னு இருக்க ப்ரைடு ஆஃப்னு சொல்லி ஸ்டாலினை போட்டது. அதாவது அது அது கூட புரியலை. ப்ரைடுனா பொண்ணு, ப்ரைடுனா பெருமை, தமிழகத்தின் பெருமைன்னு சொல்கிறதா தமிழ்நாட்டு பொண்ணுன்னு சொல்கிறதா? பெண்ணை மட்டம் தட்டவில்லை. ஆனால் இவங்க சொல்ல போனால் தமிழ்நாட்டு பெருமைன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறது வந்து தமிழ்நாட்டினுடைய மருமகள் அப்படிங்கிற மாதிரி. அது பிரைடுனா ம பொண்ணு, மணப்பெண், தமிழ்நாட்டின் மணப்பெண்ணுன்னு எடுத்துக்கலாம். என்ன இந்த மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன தவறுகள் தான். அது இவங்களுடைய ஊழலுக்கு மத்தியில் இதெல்லாம் தவறு நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. பார்த்தேன், விசித்திரமாக இருந்தது, அதனால் அதையும் நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.